வணக்கம் நண்பர்களே, DTH Tamil YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. நான் உங்கள் DTH Tamizhan. இன்றைக்கான வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஏர்டெல் டிடிஹெச் டிவியில் புது ஆஃபர் வந்து விட்டுருக்காங்க. அதாவது ரீசார்ஜ் ஆஃபரு. எப்படி சன்டைரக்டில் வந்து ரீசார்ஜ் ஆஃபர் கொடுப்பாங்களோ அதே மாதிரி ஏர்டெல்லையும் ரீசார்ஜ் ஆஃபர் வந்து கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம DTH தமிழோட ஆஃபர்ஸு அப்புறம் டிஸ்கவுண்ட்டை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கு அப்புறம் ஃபோன் நம்பர் வச்சுருக்கேன். அதை கிளிக் பண்ணி உங்களுடைய கேள்விகள் சந்தேகங்கள் கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். விடுபட்ட வாடிக்கையாளருக்காகவே சன்டைரக்டில் மட்டும்தான் அதிக ஆஃபர் வந்து கொடுப்பாங்க. அதாவது ஒரு மாதத்துக்கு, 6 மாதத்துக்கு, ஒரு வருஷத்துக்கு அந்த மாதிரி வந்து கொடுப்பாங்க. மற்றபடி வீடியோகான்லேயோ அல்லது டாடா பிளேலேயோ டிஷ் டிவிலேயோ வந்து கொடுக்க மாட்டாங்க. ஏர்டெல்லில் மட்டும் ஒரு டைம் வந்து கொடுத்தாங்க. அது வந்து 90 நாட்களுக்கு மேலே விடுபட்ட வாடிக்கையாளர்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. அந்த பேக்கேஜ் வந்து எடுத்துட்டாங்க இப்போது. ஆனால் புதுசாக இப்போ வந்து ஒரு பேக்கேஜ் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க ஏர்டெல்லில். இது என்னென்னா, ரொம்ப நாளாக ரீசார்ஜ் பண்ணாமல் இருக்கீங்க, அதாவது 90 நாட்களுக்கு மேலே ரீசார்ஜ் பண்ணாமல் இருக்கீங்கன்னா இந்த பேக்கேஜ் வந்து உங்களுக்கு வந்து வேலை செய்யும். இதில் அதிகப்படியான தமிழ் சேனல் வராது. அதாவது நம்ம சன்டைரக்டில் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, சன் குரூப் மட்டும் வரும், வேறு எதுவும் வராதுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இதில் வந்து சன் குரூப் வரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஜீ தமிழும் விஜய் டிவி வரும், அது மட்டும்தான் வரும். அதிகப்படியான சேனல் வந்து வராது. உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் நான் பக்கத்தில் சேனல் லிஸ்ட்டையும் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இது இல்லாமல் ஃப்ரீ சேனல்ஸும் இது கூட வந்து சேர்ந்து வந்துடும். இந்த பேக்கேஜோட பேர் வந்து தமிழ் லைட் பேக்கு. இது 6 மாதம் நீங்கள் ரீசார்ஜ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா உங்களுக்கு 798 ரூபா வரும். அதுவே ஒரு வருஷம் நீங்கள் ரீசார்ஜ் பண்ண நினச்சிங்கன்னா உங்களுக்கு 1298 ரூபா வரும். 2 வருஷமாக ரீசார்ஜ் பண்ண நினச்சிங்கன்னா உங்களுக்கு 1988 ரூபா வந்து வரும். இது வந்து பெரும்பாலான மக்கள் எனக்கு குறைந்த சேனல் மட்டும் இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து தாராளமாக பண்ணி பார்க்கலாம். உங்ககிட்ட பழைய நல்லா ரீசார்ஜ் பண்ணாத பாக்ஸு அதாவது வச்சுருக்கீங்க, யூஸ் பண்ணலாம் நல்லா இருக்குன்னா நீங்கள் ரீசார்ஜ் பண்ணி பார்த்துக்குங்க. இந்த ஆஃபர் வந்து உங்களுக்கு வேலை செய்யும். அது மாதிரி அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து எல்லாருக்கும் வந்து இந்த ஆஃபர் வராது. இப்போ நான் ரீசார்ஜ் படம் பார்த்துட்ருக்கேன், ஒரு 2 நாள் 3 நாளோ அல்ல ஒரு மாதமாக ஆயிடுச்சு, நான் பண்ணலாமான்னு கேட்டால் உங்களுக்கு அந்த பேக்கேஜ் வந்து வேலை செய்யாது. 90 நாட்களுக்கு மேலே நீங்கள் ரீசார்ஜ் பண்ணாமல் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு இந்த பேக்கேஜ் வந்து வேலை செய்யும். இதில் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு FDI பேக்கும் சேர்ந்து வந்துடும். அதனால் நீங்கள் கொஞ்சம் ரீசார்ஜ் பண்ணுறப்ப கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கோங்க. இதில் நீங்கள் கூகுள் பேலேயோ ஃபோன்பேலேயோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு வேலை செய்யாது. கடைக்கார்ட்ட போய் பண்ணுங்கள், அப்படி இல்லைன்னா டீலர்கிட்ட பண்ணுங்கள். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் எங்கள் கிட்ட கூட பண்ணிக்கலாம், உங்களுக்கு வந்து பேக்கேஜ் வேலை செய்யும். ஃபோன்பேயில் கூகுள் பேயில் போடுறப்போ உங்களுக்கு பேக்கேஜே வேலை செய்யாது, அது டாப் அப் மாதிரி தான் போய் உட்காரும். அதனால் ரீசார்ஜ் பண்ணுறப்ப கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம DTH Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட வர பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணி வச்சிங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிற நண்பர்களே, நன்றி.